நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு. ஜாதகத்தில் ராகு கேது திசையோ அல்லது அவர்கள் புத்தியோ நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராகு கேது பெயர்ச்சியானால் தருகிற ஆக்ஷன் ரியாக்ஷன் என்ன? இதுதான் இன்றைய தலைப்பு. வருகிற பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. நம் எல்லோருடைய கவனமும் நம் ராசிக்கு எந்த இடத்தில் வருகிறார்கள், அது நமக்கு நல்லது செய்யும் இடமா அல்லது தீமைகள் செய்கிற இடமா என்கிற ஒரு பார்வை மட்டுமே வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி வெறும் ஸ்தான பலத்தை மையமாக வைத்து மட்டுமே பலன்களை தரப்போகிறதா என்றால் இல்லை, அதையும் தாண்டி செயல்படும் ஆற்றல் மிக்கவை. பொதுவாக எந்த ஒரு ஜாதகரும் தங்கள் வாழ்நாளில் சந்திக்கும் பலாபலன்கள் என்பது இரண்டு வகையில் இருக்கும். ஒன்று, அடிப்படை ஜாதகத்தில் நடக்கும் தசா. இரண்டு, கோச்சார கிரகங்களின் மாறுதல்களால் நடக்கும் மாற்றங்கள். சரி, ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. உங்கள் ஜாதகத்தில் ராகு திசை நடக்கலாம் அல்லது ராகு புத்தி நடக்கலாம், கேது திசை அல்லது கேது புத்தி நடக்கலாம். இரண்டும் இப்போது இல்லை. அடுத்த ராகு கேது பெயர்ச்சி காலமான அடுத்த ஒன்னரை வருட காலத்திற்குள் ராகு கேது திசையோ புத்தியோ வருவதாக இருந்தால் என்ன மாற்றங்கள் வரும் என்பதுதான் இந்த பதிவு. ஒவ்வொரு கிரகமும் தங்கள் தசாவை நடத்தும் காலத்தில் நம்மையும் அவர்கள் கோணத்திற்கு திசை திருப்பி சென்று விடுவார்கள். என்ன கொஞ்ச நாளா ராமசாமி ஒரு மார்க்கமா இருக்கானே என்பார்கள். என்ன மார்க்கம்? அவரது நடை, உடை, பாவனையில், பேச்சு தோரணையில், அன்றாட செயல்பாடுகளில் திடீர் மாறுதல்களை நீண்ட காலமாக பார்த்து பழகியவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அந்த மாற்றங்கள் என்பது புதிதாக வந்த திசையின் தாக்கமாக இருக்கும். இது தொடர்பாக விரிவான பதிவு ஒன்றை விரைவில் செய்யலாம் என்ற எண்ணம் இருக்கிறது எல்லா கிரகங்களுக்கும். இப்போது சுருக்கமாக ராகுவிற்கு. இது ஜாதகத்தில் ராகு திசை நடந்தால் என்கிற ஒரு கண்ணோட்டம். பொதுவாக ராகு திசை நடப்புக்கு வந்தால் ஜாதகர் அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டார். அப்போதைக்கு என்ன தோன்றுகிறதோ அதையே செய்வார்கள். தன் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். அது சரியா தவறா என்று ஸ்கேனிங் எல்லாம் செய்ய மாட்டார். அவரை பொறுத்தவரை அது சரி என்கிற எண்ணம் தான் மேலோங்கும். கூடாதவர்கள் நட்பு, வேண்டியவர்களை பகைப்பது, உறவுகளை உதாசீனம் செய்வது, எவ்வளவு முக்கியமான நபர்களாக இருந்தாலும் அலட்சியப்படுத்துவது என ஜாதகரின் செயல்பாடுகள் அதிரடியாக இருக்கும். இந்த அதிரடிகளுக்கு பின்னால் இருக்கும் பேராபத்து எழ முடியாமல் கீழே தள்ள காத்திருக்கும் பள்ளம், சந்திக்க போகும் எதிர்ப்புகள், சமாளிக்கவே முடியாத பகை என எதை பற்றியும் திறனாய்வு செய்யாமல் செயல்பட வைக்கும். அது யோக ராகுவாக இருந்தால் பணத்தை தேடுவதில் நாட்டம் இருக்கும், சொத்துக்களை சேர்ப்பதில் ஆர்வம் இருக்கும், ஆடம்பரங்களை அதிகப்படுத்திக் கொள்வதில் இருக்கும் முயற்சி. இது சரியான பாதையா தவறான பாதையா என்கிற கவனம் இருக்காது. பணம் சம்பாதிக்கிறோம், குயிக்கா பணக்காரனாகிறோம், that's all என்கிற மனநிலைக்கு கொண்டு வந்து விடுவார். எவ்வளவு பெரிய நெருடலான விஷயமாக இருந்தாலும் மனது சமாதானமாகிவிடும். எதிர்பாலின ஆசையை ஊக்கப்படுத்துவார். அடுத்து ஜாதகத்தில் கேது திசை நடந்தால் வருகிற பலன். சரி, கேது எப்படி? கேது உறவுகளை வெட்டி பிரிப்பதில் வல்லவர். சந்தேக படலத்தை உருவாக்குவார். ஒன்றும் இருக்காது, யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அதில் ஏதோ மர்மம் இருக்கு, நமக்கு துரோகம் நடக்குது, நம்ம ஏமாத்துறாங்க என்று கற்பனையில் உலாவ வைத்து வீண் வம்பை வளர்க்க வைப்பார். மனோபயம் அதிகமாகும். தாழ்வு மனப்பான்மை, தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், தற்கொலை சிந்தனையை வளர்ப்பார். அவமானங்களை சந்திக்கிற மாதிரியான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட வைப்பார். பில்லி சூன்யத்தில் நாட்டம், நம்பிக்கை, ஈடுபாட்டை காட்ட வைப்பார். இருக்கட்டும், ஜாதகத்தில் ராகு திசையோ ராகு புத்தியோ நடக்கிறது. இந்த சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. என்ன செய்யும்? பொதுவாக ராகு கேது பிறந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார நிலையாக இருந்தாலும் சரி, இருவரில் ஒருவர் மட்டும்தான் நல்ல நிலையில் இருப்பார்கள். இன்னொருவர் அதற்கு எதிர்நிலையில் அமர்ந்து இடையூறு செய்து கொண்டிருப்பார்கள், கவலைகளை தந்து கொண்டிருப்பார்கள். நல்லது தருகிற இடம் என்றால் ராகுவோ கேதுவோ எதுவாக இருப்பினும் மூன்று ஆறு பதினொன்னில் இருந்தால் நல்லது. இது பிறப்பு ஜாதகத்தில். ஒன்னரை வருடங்களுக்கு ஒரு முறை அவர்கள் பெயர்ச்சி வருகிறது இல்லையா, அதுவும் கூட ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்னில் வந்தால் மட்டும் நல்லது. பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் பத்தையும் பார் என்பார்கள். ஆனால் பத்தில் ராகு குத்தூசி போடுகிறார், உட்காருகிற இடத்தில் முன் வைக்கிறார். கேதுவோ என்ன வாழ்க்கை என்று தத்துவம் பேச வைக்கிறார், ஆனால் வாழ்க்கையை புரிய வைக்கிறார். சரி, ராகு ஜாதகத்திலும் சுப நிலையிலிருந்து திசை நடக்கும் பொழுது கோச்சாரத்திலும் ராசி அடிப்படையில் மூணுக்கோ ஆறுக்கோ பதினொன்னுக்கோ வந்தால் இருந்தால் யோகம் வரும், பொருளாதாரம் உயரும், பல வகையிலும் வருமான வாய்ப்புகளை கூட்டுவார்.
ஒரே நாளில் கோடீஸ்வரனாவது எப்படி என்று புத்தகம் கிடைச்சா நல்லது என்று என்ன தோன்றும். சரி தவறு என்பதை புறம் தள்ளி இலக்கை நோக்கிய பயணமாக இருக்கும். இலக்கு பணக்காரனாவது, செல்வத்தை தேடுவது, புகழை தேடுவது, வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது. அதற்காக எந்த விலை கொடுக்கவும் தயாராக வைக்கும். நினைத்ததை சாதிக்க வைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். குறிப்பாக அந்நியர்கள் அதிகம் உதவுவார்கள். சொத்துக்கள் சேர்க்கை, நூதன வீடு, ஆடம்பர வாகன யோகம் இவற்றை தருவார். அதுவே ராகு கெட்ட ஸ்தானத்தில் இருந்து திசையை நடத்தும் பொழுது கோச்சார ராகு கேது பெயர்ச்சியும் மோசமான இடத்திற்கு வந்தால் தப்பாட்டம் ஆட வைக்கும், தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும், அகலக்கால் வைக்க சொல்லும். தங்கள் செயலால் பகை, பேச்சால் விரோதம், நடவடிக்கையால் எதிர்ப்புகளோடு போராட வைக்கும். அவனை நான் விடமாட்டேன், நான் யாருன்னு அவனுக்கு காட்டுகிறேன் பார் என்று வலிமை மிகுந்த எதிரிகளோடு தங்கள் காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கி கொண்டிருப்பார்கள். அவசியமற்ற செயல்களில் அதிக நாட்டம் காட்டுவார்கள். உறவுகள் பகை, பொருள் நஷ்டம், கண்டங்கள், கர்ம யோகங்கள் வரும். போலீஸ் வழக்கு, அடிதடி சண்டை, சொத்து தகராறு, பங்காளி பகை, பாகப்பிரிவினை குளறுபடி, தாய் தந்தை விரோதம், பிள்ளைகள் விரோதம், சகோதர சங்கடம் என நெருங்கிய உறவுகளுக்கிடையே பிணக்குகள், மனக்கசப்புகள் அதிகமாகும். கணவன் மனைவி உறவு சிக்கல், காதல் தோல்வி, தோல் வியாதிகள் வரலாம். அதுவே ஜாதகத்தில் ராகு திசை சிறப்பான இடத்திலிருந்து நடக்கிறது. ராசிப்படி மட்டும் இப்போதைய பெயர்ச்சி சரியில்லை என்றால் தடைகள் மட்டும் இருக்கும், வெற்றி பெறலாம். சுலப வெற்றிக்கு வழி இருக்காது. அலைச்சல் திருச்சல், அதன் பிறகு வெற்றி என்றாகும். பண வரவிற்கு தடை இருக்காது. தேவையே இல்லாத செலவுகளை செய்ய வைக்கும். பெருமைக்காக எதையாவது செய்து கொண்டிருப்பார்கள். அதுவே ராகு திசை அல்லது புத்தி ஜாதகத்தில் மோசமாக இருந்து இப்போதைய ராகு கேது பெயர்ச்சி நல்ல விதமாக இருக்குமானால் கோச்சார பலன்கள் முழுமையாக பெற முடியாமல் போகும். மருத்துவ செலவினங்கள், பழைய பிரச்சனைகள் புதிய வடிவில் வருவது, கணவன் மனைவி பிரிவு, பிள்ளைகள் பகை, பெற்றோர் பாட்டன் பாட்டி இழப்பு, சகோதர சங்கடம் என எங்கே தொட்டால் நமக்கு ரொம்ப வலிக்குமோ அங்கே குத்துவார். ஆறாத ரணங்களாகவே இருக்கும். ஆற்றாமையால் தவிக்க வைக்கும். கமெண்ட் பாக்ஸில் பலர் சொல்கிறார்களே, இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்கிற மாதிரி இருப்பதை பறித்து கொண்டு ஏமாளி பட்டத்தை சூட்டி எடுப்பார் கைப்பிள்ளையாக்கி எதுவும் செய்ய முடியாமல் முடக்குவார். ஏதோ அவ்வப்போது நற்பலன்கள், சந்தோஷ சம்பவங்கள், கனவுகள் நனவாகுதல் போன்றவையும் நடக்கும்.
அடுத்து கேது சுப நிலையிலிருந்து தற்போதைய பெயர்ச்சியால் கேதுவும் நல்ல நிலையில் நல்ல இடத்திற்கு வந்துவிட்டால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். பரிகாரம், பூஜை, கோயில்களுக்கு செல்வது, தீர்த்த யாத்திரை என முழு கவனத்தையும் அந்த பக்கம் திருப்புவார். கேது இருக்கும் வீட்டின் அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் அறப்பணிகள் செய்ய வைப்பார். தான தர்ம சிந்தனையை வளர்ப்பார். அதுவே கேது திசையும் கெட்டதாக இருந்து கோச்சார பயிற்சியும் மோசமாக இருந்தால் ஆரோக்கிய பாதிப்புகள் வரும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள் வரும். சில மர்மமான வியாதிகள் வரும் காலமும் இதுவாகத்தான் இருக்கும். எல்லா டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், என்னென்ன கண்டுபிடிக்க முடியாது. மனக்குழப்பங்கள், மன பயங்கள், மனோவியாதி, எதிலும் ஆர்வமின்மை, இல்வாழ்வில் ஈடுபாடு இல்லாமை போன்ற அனுகூலமற்ற பலன்கள் நடக்கும். வாழவே பிடிக்காது. ஆசை காட்டி மோசம் செய்யலாம். மோசம் போன பிறகு மீண்டும் தரலாம். ஆண் பெண் துணிந்து தவறு செய்ய வைப்பார். ஜாதகத்தில் நடக்கும் கேது திசை சுப நிலையில் இருந்து கோச்சாரத்தில் மட்டும் கேது மோசமான இடத்திற்கு வந்தால் ராகுவுக்கு சொன்ன மாதிரி கிடைக்கும் சொற்ப நற்பலன்கள் கூட பல தடைகளுக்கு பிறகே பெற முடியும். குடும்பத்தில் கலக குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். கேது அசுப நிலையிலிருந்து கோச்சாரத்தில் நல்ல இடத்திற்கு வந்தாலும் இதே பலன்தான். எல்லாமே வருவதும் போவதுமாக இருக்கும். உச்சபட்ச ஏமாற்றங்கள், விரக்திகள் தொடரும். பேய், பிசாசு, மாந்திரிக சிந்தனை வரும். வசியம் செய்ய முற்படும் காலம் இது. சரி, ஒவ்வொரு ஜாதகமும் சுயம். உங்களுக்கான பலன்களை நீங்கள் மட்டுமே பெற முடியும் என்கிற நிலையில் இப்போது ஓரளவு அனுமானித்து பலன்களை சொல்லியிருக்கிறேன். இது அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. மாறியும் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அதற்கு உங்கள் ஜாதக அமைப்பு தான் காரணமாக இருக்கும். அதுதான் தனித்துவம், சுயம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.